ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு வந்து அதாவது கால் வலி, கை வலி, மூட்டு வலி, அதுமாரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா, அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆரம்ப ஸ்டேஜ் இப்போ வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குது அப்படிங்கையில நம்ம ஒரு சின்ன வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு இந்த வலிகள்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து டெய்லி வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 சொட்டு தேங்காய் எண்ணெயை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தொப்புளை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணி விடணும். ஒரு இன்ச்சு அளவிற்கு நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம்னா நம்மளுடைய இந்த சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சியெல்லாம் குணமாகும். கண்ணுக்கும் ரொம்ப நல்லது, நல்லா தூக்கம் வரும். ரெண்டாவது வந்து விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை 3 செட்டு எடுத்து தொப்புளை சுற்றி ஒரு இன்ச் அளவிற்கு மசாஜ் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா சுத்தமாக நல்லா குணமாயிடும். அதுமாரி சில அதாவது ஆயின்மெண்ட் இப்போ தடவுறோம், டாக்டர்கிட்ட போகிறோம், அதை விட இது சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இதுமாரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக அந்த வலியெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது என்னென்னாக்கா வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயை வந்து நம்ம தொப்புளில் வந்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து உடம்புல ஏதாச்சும் அதாவது சரும வியாதிகள், அதாவது தொற்றுக்கள் இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்மளுக்கு குணமாயிடும். நிறைய அதாவது தேமல் அது இதுன்னு நிறைய சரும வியாதிகள்னால் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு பருவாக இருக்கட்டும், அது வேறு ஏதோ அந்த மாதிரி விஷயங்கள் தொப்புளில் வைக்கல, அது வந்து ஒரு அதெல்லாம் சரியாயிடும். ஏன்னா அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கிறதுனால இதெல்லாம் வந்து அந்த உடம்புல உண்டாகிற நச்சுகளை வந்து அதை அழிச்சிருது. அதனால தொப்புளை சுற்றி நம்ம வேப்பெண்ணெய் வச்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும். அதேமாரி ஆலிவ் எண்ணெயை தொப்புள் மேலே வந்து பூசி ஒரு துளி ஆலிவ் ஆயிலை வந்து நல்லா மசாஜ் செஞ்சோம்னா அது நம்மளுக்கு இந்த பீரியட்ஸில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, வயிற்று வலி அப்படின்னு சொல்கிற அந்த வலிகள்லாம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு குணமாயிடும். இந்த மாதிரி வந்து நம்ம செய்ய போகிறது என்னன்னாக்கா எண்ணெயை எடுத்து தடவுறோம், அவ்வளோதான். நைட்டு படுக்க போனேன் இதை டெய்லி தொடர்ந்து செஞ்சுட்டு வரையில் நம்மளுக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இதெல்லாம் நடக்குதா, மூட்டு வலி குணமாகுதா, நம்ம சருமம் வறட்சி இல்லாமல் தோல் வியாதிகள் போகுதா, நம்மளுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா வலியை பொறுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி சில பேருக்கு சோம்பேறி தெரியும், எல்லாம் செய்ய தெரியும், ஐயோ இதை செய்யணுமா, வேர்க்குமே, நைட்டில் படுக்கையில் கசகசனுமே, அந்த மாதிரி இருக்கையில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா தடவிட்டு உக்காந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கினோம்னா நல்லா தூக்கமும் நல்லா வரும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லோருக்கும் நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.